Hi, good morning. திருக்க மீன் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம். சாப் பண்ண ஆனியன், ஆனியன் பச்சை மிளகாய், எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு, வெந்தயம், ஆனியன், பச்சை மிளகா, கறிவேப்பிலை. இது நல்லா வதங்கணும். நல்லா வதங்கி வரும்போது இடிச்ச இஞ்சி நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிருச்சு. வதங்கின பிறகு ஒரு ரெண்டு டொமேட்டோ, நல்லா பெருசான டொமேட்டோ, இதுவும் நல்லா வதக்கணும். நல்லா குழைய பச்சை வாசனைலாம் போக நல்லா வதக்கணும். இந்த வதக்கும் போது சீக்கிரம் வதக்கணும்னா நம்ம கல்லுப்பு போட்டுக்கலாம்.
நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிருச்சு. வதங்கினோன்னு மிளகாய், வீட்டு மிளகாத்தூள் அது ரெண்டு டீஸ்பூன். ஏன்னா நம்ம பச்சை மிளகாவும் போட்டிருக்கோம். அடுத்தது மிளகு, சீரகம், பூண்டு அதையும் நம்ம போட போகிறோம். இது ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த ஃபிஷ் ரொம்ப நல்லது. இது ஸ்டிங்ரே ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப மருத்துவமான fish. It's good medicine also. குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு இது எல்லாருமே சாப்பிடலாம். இந்த மீன் ரொம்ப நல்லது. இது நான் சின்ன வயசுல எங்க அம்மா எங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க. அப்போ நான் சாப்பிட்டதில்லை. இப்போ என்னோட பசங்களுக்காக சேரம் பட் இருந்தாலும் என்னோட குழந்தைங்க மீன் சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்காக தனியாக ஃப்ரை பண்ணியாச்சு இதை ட்ரை பண்ணி கொடுக்கணும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். இப்போதான் எனக்கு இந்த மீனோட அருமையும் தெரியுது, எங்க அம்மாவோட அருமையும் தெரியுது. ஸோ எப்படி வருதுன்னு பார்ப்போம் மீன் குழம்பு. இது நல்லா வதங்கின பிறகு மிளகாத்தூள் போட்ட பிறகு நான் அரைச்ச மிளகு, சீரகம், பூண்டு அது நல்லா வதங்கணும். நல்லா ஸ்மெல் நல்லா அழகா ரொம்ப நல்லா இருக்கு ஸ்மெல்லு நம்ம வதக்கும் போதே. ஒரு ஒன் மினிட் நல்லா அது வதங்கட்டும். நல்லா வதங்கிருச்சு. இப்போ புளி தண்ணி வச்சிருக்கேன். தண்ணியை கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா கொதிக்கட்டும். கொதி வந்த பிறகு நம்ம இதில் ஃபிஷ் ஆட் பண்ண வேண்டியதுதான். நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ ஃபிஷ் ஆட் பண்ணிடலாம். ஃபிஷ் ஆட் பண்ணிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது மாதத்துக்கு ஒரு நாள் எடுத்து சாப்பிடலாம். இந்த மீனை உடம்புக்கு நல்லது. கரெக்டாக ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சு ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ ஃபிஷ் ஆட் பண்ணிடலாம். ஃபிஷ் ஆட் பண்ணிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
இது மாதத்துக்கு ஒரு நாள் எடுத்து சாப்பிடலாம். இந்த மீனை உடம்புக்கு நல்லது. கரெக்டாக ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து ஆஃப் பண்ணிடலாம். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. மீன்லாம் நல்லா வெந்திருக்கு. நல்லா சூப்பரான வாசனை கூட. அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு ரெடி. குழம்பு எடுத்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.